கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் கிருபையினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் அந்த கிருபையுள்ள நாமத்தினாலே, இரக்கமுள்ள நாமத்தினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த அதிகாரமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிற இந்த நல்ல ஜெப வேளைக்கு ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தை உறுதியாய் பற்றி கொண்டு தொடர்ந்து ஜெபியுங்கள். ஜெபத்தை ஒரு நாளும் வாழ்க்கையில் விட்டு விடாதிருங்கள். ஜெபமே உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபமோ இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று, இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டுமென்றால், உலகத்தின் காரியத்தை ஜெயிக்க வேண்டுமென்றால் ஜெபம் ஒன்று மிக அவசியமாக இருக்கிறது. ஆகையால் ஸ்தோத்திரம். ஒரு வேத பகுதியை பார்த்து நம்ம ஜெபிப்போம். ஏசாயா 43:1 சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் சொன்னது போல ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் கூட இருக்கிறார். பயப்படாதங்க, கலங்காதங்க, திகையாதங்க, நல்லது நடக்கும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். என்னோடு கூட இணைந்து செபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மகா கிருபையும் இரக்கங்களும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் அன்பும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவாகி தேவனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறப்பா, உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே அநேக காரியங்களை குறித்து எதை எடுத்தாலும் பயம் ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே அந்த பயத்தை நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் பயந்து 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 வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ, அடுத்த நாள் என்ன நடக்குமோ, அடுத்த வேளை என்ன நடக்க போகுதோ, இது எங்கே போய் முடிய போகிறதோ என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தை குறித்து ஆண்டவரே இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா, இந்த பிரச்சனை எப்படி போய் முடிய போகுது என்று சொல்லி என்று ஏதோ ஒரு விதத்தில் பயந்து கொண்டே இருக்கிறாங்க. குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து, பெரும்பேத்திகளை குறித்து, உறவுகளை குறித்து, சொந்தங்களை குறித்து, உடன்பிறப்புகளை குறித்து, வருமானத்தை குறித்து ஆண்டவரே பயந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அவங்களுடைய காரியங்களை குறித்து ஆண்டவரே இழந்து போனவைகளை குறித்து ஆண்டவரே பயந்து கொண்டிருக்கிறாங்க. என் ஆண்டவர் அவங்களுடைய எல்லா பயங்களும் நீங்கி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மை உண்டாகட்டப்பா. பயந்த காரியங்கள் ஒன்று நடக்காதபடிக்கு அவங்க பயங்களெல்லாம் அவங்கள விட்டு எடுத்து போடுங்க. அடிக்கடி இருதய படபடப்பாப்பா. ஆண்டவரே சமாதானமாக தூங்க முடியலை, சமாதானமாக நடமாட முடியலை, சமாதானமாக நிம்மதியாக வேலை பார்க்க முடியலை, ஆண்டவரே நிம்மதியாக வாழ முடியலைப்பா. அவர்களுக்குள் இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. அவர்களுக்குள் இருக்கிற எல்லா பயத்தையும் இயேசுவின் நாமத்தினால் எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் பயம் நீங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.